வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிட ரீதியாக இந்த வருடத்தில் மேஜரான கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் என்பது இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் வரிசையாக இருக்குது. நான் ஏற்கனவே இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தனித்தனியாக வீடியோஸ் போட்டிருக்கும். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று கிரகங்களுடைய காம்பினேஷன் லக்ன ரீதியாக இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு 2 வருட காலங்கள் அப்படிங்கிறது இருக்கும். காரணம், ஜோதிட ரீதியாக குரு வந்து ஒரு வருட காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும், ராகு கேதுக்கள் 1.5 வருட காலங்கள் சஞ்சாரம் செய்யும், சனி வந்து 2.5 வருட காலங்கள் சஞ்சாரம் செய்யும். அது தவிர இந்த காலகட்டங்களில் இடைப்பட்ட காலகட்டங்களில் ஒரு 5 மாத காலகட்டங்களுக்கு வக்ரம், அதிசாரம், அஸ்தங்கம் போன்ற நிலைகளும் இந்த கிரகங்கள் மாறுபட்டு சஞ்சாரம் செய்துட்டு வரும். ஸோ இதெல்லாம் தோராயமாக ஒரு கணக்கு எடுக்கும்போது அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா ஒரு 2 வருட காலங்களுக்கு இந்த கிரகங்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது இப்படி தான் செயல்பட்டுட்டு இருக்கும். அண்ட் மேற்கொண்டு பதிவுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள், எப்போவுமே லக்ன ரீதியான பதிவுகள் போடும்போது ஒரு கமெண்ட் ரெகுலராக வந்துடும், சார் இது ராசிக்கும் பொருந்துமா அப்படின்னு. அதை பற்றி ஏற்கனவே நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்கும். பட் இருந்தாலுமே அந்த கேள்விங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இங்கே சொல்லக்கூடிய லக்ன பலன்கள் அப்படிங்கிறது ராசிகளுக்கும் பொருந்தும். பட் ஒரு 50% பொருந்தும், முழுக்க முழுக்க பொருந்தாது. ஒரு 50% அந்தந்த ராசிகளுக்கும் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா லக்ன பலன்கள் அப்படிங்கும்பொழுது அங்கே எப்போவுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்து தான் இருக்கும். இந்த ராசி பலன்களை சொல்கிற மாதிரி ஒரே மாதிரியான பாசிட்டிவான விஷயங்களோ அல்லது ஒரே மாதிரியான நெகட்டிவான விஷயங்களோ இங்கே இருக்காது. கண்டிப்பாக ஒரு சைடில் பாசிட்டிவ் இருந்ததுன்னா இன்னொரு சைடில் அது நெகட்டிவாக இருக்கும். அதுதான் வந்து ஒரு கதவு அடைத்தால் மறு கதவு திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜோதிடத்தில் இந்த விஷயங்களுக்கும் பொருந்தும். மெயினாக இந்த லக்ன பலன்களே இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அதாவது எதெல்லாம் நம்ம லக்ன ரீதியாக ஃபேவராக இருக்குது, அன்ஃபேவராக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னாலே அது சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் போதும். மற்ற விஷயங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது இருக்காது. அது எப்படி இருந்தாலும் சரி கடை தெரிந்துடும். பிரச்சனை இருக்கக்கூடிய விஷயங்களை எது என்னன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு அதில் மட்டும் கவனமாக இருந்துட்டால் போதும். நல்லது நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி கூட பெருசாக கவலைப்பட, ஏன்னா எப்படி இருந்தாலும் அது நல்லது தான் நடக்க போகுது. எதுவுமே தொடர்பில்லாத விஷயங்களை பற்றும் பெருசாக கவலைப்பட வேண்டியது, ஏன்னா அது எதுவுமே ஆக போகிறது கிடையாது. ஸோ எது பாசிட்டிவாக இருக்குது எது நெகட்டிவாக இருக்குதுன்னு பாயிண்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை தான் இந்த லக்ன பலன்கள் அப்படிங்கிறது சொல்லும். ஸோ இனி லக்ன ரீதியாக இந்த குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆனால் இந்த வருடம் பார்த்திங்கன்னா முதல்ல சனி பெயர்ச்சி என்பதற்கு, அதாவது திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி இருக்குது. அதுக்கப்புறமா ராகு கேது பெயர்ச்சி வரும், அதுக்கப்புறமா குரு பெயர்ச்சி வரும். ஸோ பலன்களும் பார்த்திங்கன்னா இந்த ஆர்டரில் தான் இருக்கும். தவிர இந்த பதிவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாகவும் அதே போல் கொஞ்சம் கன்ஃபியூஷனாகவும் இருக்கும். காரணம் அதை பற்றி ஏற்கனவே இந்த ராசி பலன்களை விரிவாக சொல்லியிருக்கோம். பட் இங்கே சிம்பிளாக சொல்கிறேன். இந்த வருடத்தினுடைய இந்த கிரக அமைப்புகளே பார்த்திங்கன்னா ஒரு தக் ஆஃப் லைஃப் மாதிரி ஒன்றுக்கொன்று சளைச்சதில்லை அப்படிங்கிற நிலைகளில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஆக ஒரு சைடில் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வேலை செய்யுது அப்படிங்கும்பொழுது இன்னொரு பக்கம் நெகட்டிவான விஷயங்கள் அதே வீரியத்தோடு அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்போது ஒரு சைடில் நமக்கு சரின்னு தெரியிற விஷயம் இன்னொரு சைடில் போய் பார்க்கும்போது அது தவறாகத்தான் இருக்கும். அதனால் பலன்கள் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீ மேற்கொண்டு உங்கள் லக்ன ரீதியாக இனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடக லக்னம். கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையானது கால்கட்டு போட்டு எங்கேயும் போக முடியாதபடி ஸ்தம்பித்து இருக்கக்கூடிய நிலைகளில் இருந்துட்டு வருது. கடக லக்னக்காரங்க என்ன சொல்கிறது, எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. எல்லா கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே இருக்குது. வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியலை. எல்லாம் நல்லா இருக்கா இல்லை நல்லா இல்லையா அதுவே புரிய மாட்டேங்குது, குழப்பமாகவே இருக்குது. ஏன்னா சமீப காலங்களில் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்பவுமே விசித்திரமானது. வாழ்க்கையானது இதுக்கு மேலே இனி ஒன்றும் கிடையாது, இது எல்லாம் முடிஞ்சுது, இனி எதுவும் தேவையில்லைன்னு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு சும்மா இருக்கக்கூடிய நிலைகளில் ஏதோ ஒன்று திடீர்னு கண்ணுக்கு அகப்பட்டு இனி இதை பிடிச்சி கடை தேர்ந்தரலான்னு பார்க்கும் பொழுது பிறகு அதிலிருந்து புதுசு புதுசாக ஒவ்வொரு பிரச்சனைகளாக முளைக்க ஆரம்பிக்கும். கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை கூத்தாடிச்சு அப்படிங்கிற மாதிரி அப்படி கடகலக்னக்காரங்களுடைய வாழ்க்கையை எக்கரி கக்கரை பச்சை அப்படிங்கிற நிலைகளில் இதுவா அதுவான குழப்பத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்கு. வேணுங்கிறது விலகி போகுது, வேண்டாங்கிறது விரும்பி வருது. இன்னும் பல நேரங்களில் நம்ம வேண்டான்னு விட்டாலும் கூட அது நம்மளை விட்ட பாடு இல்லை. சரி இவ்வளோ அடம் பிடிக்குதேன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே போனால் போகுதுன்னு எடுத்து வச்சுக்கிட்டால் அது நம்ம தலைமையிலே உட்கார்க்கிறதா ஆசைப்படுது. இருக்கிறக்கு இடம் கொடுத்தா மடத்தை பிடிச்ச கதையாக வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க ஒன்றுமே புரியலை. நண்பர்களாக இருக்கவங்க பகையாக மாறுறாங்க, பகையாக இருக்கிறவங்க நண்பர்களாகிறாங்க. எதற்கெடுத்தாலும் ஈகோ, நீயா நானா பிரச்சனை, என்னால் முடியும் என்னால் முடியும், ஒரு உரையில் இரண்டு கத்திங்கிற மாதிரி இரு தரப்புலையும் ஒரே வாதம்தான். ஒன்றுமில்லாத விஷயங்களுக்கு கூட இரு தரப்புலையுமே என்னால் முடியும் என்னால் முடியும்னு காலத்தை வீணடிக்க வேண்டிய சூழ்நிலை. அதாவது ஏதாவது ஒரு வகையில் பிரயோஜனத்துக்காக ஒரு விஷயங்கள் நடந்தால் பரவாயில்ல, சங்கடம் இருந்தாலும் சரி ஏதோ ஒரு வேலைகள் நமக்கு உபயோகமாக தானே இருக்க போது அதுக்கு கஷ்டப்படுறதுனால ஒன்றும் சங்கடம் இல்லைன்னு நினச்சிக்கலாம். ஆனால் இது எதுக்குன்னும் புரியாது, யாருக்குன்னும் புரியாது. சும்மா இருந்தவங்களை வம்பெழுத்த கதையாக தேவையில்லாத சங்கடங்கள், ஊருக்கு உபதேசம். ஆனால் தனக்கு இல்லைங்கிற கதைகளில் இப்படி வாழ்க்கை சூழ்நிலையே பெரும் குழப்பம் குழப்பம் குழப்பங்கிற நிலைகளை தான் கடகலக்னக்காரங்க தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதே நேரம் கிரகநிலைகளானது ஒரு கதவடைத்தால் மறுகதவு திறக்குங்கிற நிலைகளில் பலவித சங்கடங்களும் குழப்பங்களும் போயிட்டு இருந்தாலும் கடக லக்னக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கை நிலைகள் தகுந்த மாதிரி சின்ன சின்ன நற்பலங்களும் முன்னேற்றங்களும் அவ்வப்போது பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய தேவைகள் ஏதோ ஒரு வகையில் பூர்த்தி அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. என்ன கப்பு சப்புன்னு இருக்க வேண்டியதாக இருக்குது. தேவையில்லாமல் வாயை கொடுத்தா புண்ணாயிடும். அதனால் சத்தம் இல்லாமல் காரியத்தை நிறைவேற்றிக்கணுங்கிற நிலைகளில் எல்லாத்தையுமே பக்குவமாக வாய் மூடி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை சங்கடம் தான். மற்றபடி அவங்கவுங்க நிலைகளுக்கு தகுந்த மாதிரியான தேவைகள் சன்ன சன்னமாகவாவது பூர்த்தி ஆகிட்டு தான் இருந்தது. இப்படி அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன நல்ல விஷயங்களை கூட பணிஞ்சு பெற வேண்டிய சூழ்நிலைகளை தான் பார்த்துக்கிட்டு வர்றாங்க. யார் கூடயும் சகஜமாக இருக்க முடியல, தனிமையை தான் அதிகமாக விரும்புது. அதாவது லாபம் இல்லைனாலும் பரவாயில்ல, நஷ்டம் ஏற்பட்டாலும் பரவாயில்ல, முதலுக்கு மோசம் இல்லாமல் இருந்தால் அதுவே போதுமானது அப்படிங்கிற நிலைகளில் என்னை கொஞ்சம் தனியாக விடுங்க, நான் நிம்மதியாக இருக்கிறேங்கிற மாதிரி மனமானது தனிமையை தேடி போகும். அப்பப்போ விடிவெளி கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், காரியங்கள், குடும்பத்தில் நடக்கக்கூடிய முன்னேற்றங்களும் தான் இவங்களுக்கு உறுதுணையாக இருக்க உதவி செஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்படி கிரக நிலைகள் ஒன்றுக்கொன்று மாறி மாறி செயல்பட்டு வந்த நிலைகளில் கடகலக்னக்காரங்களுக்கு மிஞ்சியது வெறும் வெறுமையும் மன கஷ்டங்கள் மட்டுமே. அதே நேரம் கடகலக்னக்காரங்க இந்த 2025 எல்லா கிரகங்களுடைய பயிற்சிகளும் இருக்கு. அப்போது வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்துடாதா அப்படின்னு எதிர்பார்ப்போட வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்காங்க. உண்மையிலேயே கடக லக்னத்திற்கு இந்த வருட கிரகங்களான குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பயிற்சிகள் என்பது பெரும்பாலும் ஒரு சாதகமான நிலைகளை தான் செயல்பட்டுட்டு வரும். முன்னாடி இருந்த அளவுக்கெல்லாம் பெருசாக பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. அப்படியே ஏற்பட்டாலும் அது சுலபமாக சமாளிக்கலாம். எந்த ஒரு காரியத்திலும் ஒதுங்கி இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்காது. வழக்கம் போல சகஜமான விஷயங்களில் ஈடுபடலாம். சகஜமாக எல்லார் கூடயும் பழகலாம். வெளிவட்டாரங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் கூடும். வாழ்க்கையிலே வறுமையும் கஷ்ட நஷ்டங்களையும் தொடர்ந்து பார்த்து வந்த உங்களுக்கு இனி கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் விடக்கூடிய நிலை தான். இனி எந்த கிரகம் பெருசாக பாடுபடுத்த போகிறது கிடையாது. இனி நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு நிம்மதியாக இருக்கலாங்கிற எண்ணங்கள் மேலோங்கும். முதல்ல சனியினுடைய பயிற்சி. கடகலக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனியானவர் சப்தமஸ்தானத்திற்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. அவர் இதுவரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி நிலையில் செயல்பட்டு வந்தாங்க. ஆக கடகலக்னத்திற்கு அந்த சனியானது அஷ்டமஸ்தானத்திலிருந்து கஷ்ட நஷ்டங்களை ஏற்படுத்தினாலும் ஆட்சி நிலையிலிருந்து செயல்பட்டு வந்ததனால் அந்த கஷ்ட நஷ்டங்களுக்கு உண்டான நிவர்த்தியும் கொடுத்துட்டு வந்தது. அதனால தான் கடகலக்னக்காரங்களுடைய வாழ்க்கை எவ்வளோதான் கீழே போனாலும் இதற்கு மேலே நீ கீழே போகிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு திரும்பவும் மேலெழவே ஆரம்பித்தாங்க. ஏதோ ஒரு வகையில் ஏதோ சில விஷயங்களை கண்ணுக்கு காமிச்சு மீண்டும் உங்களை செயல்பட வச்சுக்கிட்டு இருந்தது. ஆக கடக லக்னக்காரங்களை உங்களை கீழே விழ வச்சதும் அவர் தான், உங்களை மேலே திரும்பவும் தூக்கி விட்டதும் அவர் தான்.
ஏன் இப்படி மாற்றி மாற்றி செயல்படணும் அப்படின்னா, கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கிரகாதிபத்திய வகையிலும் சரி, ஸ்தான பலன்களின் அடிப்படையிலும் சரி, சனியானது அசுபஸ்தானங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவங்க. ஆனால் அவரே ஆட்சி பெற்ற நிலையிலிருந்து செயல்பட்டதுனால கஷ்ட நஷ்டத்தையும் கொடுத்தாங்க, அதற்குண்டான நிவர்த்தியும் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட சனி இனி உங்களுடைய லக்னத்திற்கு அடுத்து யோகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாகவே யோகஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த லக்னக்காரங்களுக்கு அந்த கிரகங்களால் பெருசாக பிரச்சனைகள் ஏற்படுறது இல்லை. எப்பேற்பட்ட கிரகங்களாக இருந்தாலும் 11 9ஆம் இடங்களில் செயல்படும் பொழுது பெரும்பாலும் நன்மையைத்தான் செய்யும். அதிலும் குறிப்பாக யோகஸ்தானத்தில் கிரகங்கள் செயல்படும் பொழுது நல்லது நடக்கலைனாலும் பரவாயில்ல, கெட்டது நடக்காமல் பாதுகாக்கும். இந்த யோக பாக்கியங்கள் அப்படிங்கிறது இந்த கிரக நிலைகள் செயல்படுறது இப்படித்தான். அதாவது அவங்களுடைய வாழ்க்கைக்கு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குமான்னு தெரியாது, ஆனால் பழைய பிரச்சனைகளை சரி செய்யும். மேற்கொண்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வளராமல் பார்த்து கொள்ளும். ஆக கடக லக்னக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுடைய பழைய பிரச்சனைகள் சங்கடங்கள் இருந்து விடுதலை. ஏற்பட்ட சங்கடங்களாக இருந்தாலும் இனி ஈஸியாக சுலபமாக சமாளிச்சுக்கலாம். யாருக்கிட்ட பகை ஏற்பட்டிருந்தாலும் எல்லாத்துக்கிட்டையும் சமாதானம் ஆயிக்கலாம். இல்லாத வம்பு வழக்குகள், கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி சரியாகும். இது வரைக்கும் மேட்டிக்கு போட்டியாகவே செயல்பட்டு வந்தவங்க இனி உங்ககிட்ட இருந்து விலக ஆரம்பிப்பாங்க. அதே போல் கடக லக்னக்காரங்கள் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் தர்ம புண்ணிய காரியங்களில் ஈடுபட வைக்கும். ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். யோக சாதனாக்கள் அமைப்புகளில் முன்னேற்றம் பெறுவாங்க. அவருடைய வாழ்க்கையில் ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகளில் முன்னேற்றம் அதிகரிக்கும். கோயில் குளங்களுக்கான தர்ம காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. பிரயாண அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். ஆக கடக லக்னக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தொலைதூர பிரயாணங்களில் கவனமாக இருங்க. தொழில் வேலை உத்தியோகமாக சில மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் போன்ற நிலைகள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்களில் மற்றவர்கள் வகையில் அல்லது மேல் அதிகாரிகள் வகையில் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டு பிறகு நிவர்த்தி பெறும். முடிஞ்ச அளவுக்கு உடன் வேலை செய்கிறவங்களாம் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கங்க. குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இது அனைத்துமே உங்களுக்கு இனி சங்கடமில்லாமல் இயல்பான வகையில் இருந்துட்டு வரும். கடக லக்னக்காரங்களுக்கு திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகளில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய இல்லங்களில் சுப விசேஷங்கள், சுப காரியங்களுடைய நிகழ்வுகள் இருக்கும். காதல் திருமணங்கள் கூட நிறைய பேருக்கு கைகூடும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒற்றுமை மேலோங்கி சங்கடங்கள் விலகும். உடன்பிறப்புகள் வகையில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பெற்றோர்கள் வகையில் சின்ன சின்ன அலைச்சல்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். இதற்கு முன்னாடி வரைக்கும் பந்தமித்திரர்கள் எல்லாம் முகத்துக்கு பின்னாடி என்னென்னமோ பேசியிருப்பாங்க. இனி அந்த நிலைகளெல்லாம் மாறி உங்ககிட்ட நேரடியாகவே இணக்கமாக பழகக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படும். காரணமே இல்லாமல் முகம் சுளித்து கொண்டிருந்த உறவினர்கள் கூட இனி உங்ககிட்ட சுமூகமாக பழகி வருவாங்க.
நட்பு வட்டாரங்கள் விரிவடையும், புதிய நட்புகள் உண்டாகும். நட்பு வட்டாரங்கள் வகையில் ஆரோக்கியமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். ஆக இந்த சனியினுடைய அமைப்பு கடகலக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை பெரும்பாலான சுமைகளை குறைக்கவே உதவி செய்யும். அடுத்ததாக ராகு கேதுக்கள். பொதுவாக ஜோதிடத்தில் கிரகாதிபத்திய வகையில் ராகு கேதுக்கள் அசுப கிரகங்களாக கருதப்படும். ஆனால் அதே நேரம் அதே ராகு கேதுக்கள் தான் வாழ்க்கையினுடைய அபரிவிதமான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் உதவியாக இருக்கும். ஆக முழுமையாக இது அசுப கிரகங்கள்னு சொல்கிறதுக்குள்ள, முழுமையாக இது சுப கிரகங்கள்னு சொல்கிறதுக்கு இல்லை. பட் அதுவே கடகலக்னம்னு வரும்போது இந்த ராகு கேதுக்கள் எப்போவுமே ஒரு கலவையான நிலைகளில் தான் வேலை செய்யும். இந்த ராகு கேதுக்களை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைங்கிற பழமொழி கடகலக்னக்காரங்களுக்கு முழுமையாக பொருந்தும். ஏன்னா கடகலக்னக்காரங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அசுரத்தனமான வளர்ச்சிகளுக்கும் அவங்க தான் காரணம். காரண காரியங்கள் இல்லாமல் வீண் பிரச்சனைகளை சிக்கிக்கொள்ளக்கூடிய நிலைகளுக்கும் அவங்க தான் காரணம். ஆக எதையும் எப்படி எங்கேங்கிறது யூகிக்கவே முடியாது. வந்தாலும் செம்மையாக வரப்போகுது, போனாலும் செம்மையாக போக போகுதுங்கிற சூழ்நிலை தான் ராகு கேதுக்கள் கடகலக்னக்காரங்களுக்கு வாரி வாரி கொடுக்குது. அப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் இதுவரைக்கும் உங்களுடைய யோகஸ்தானத்தில் ராகுவும் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் கேதுவும் இருந்து வந்த நிலைகளில் தான் முன்னாடி சொன்ன சனியை போலவே சில சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் ஒருவித சந்தோஷங்களையும் கொடுத்துட்டு வந்த மாதிரி இந்த ராகு கேதுக்களும் உங்களுக்கு யோக தைரியஸ்தானத்திலிருந்து இதற்கு மேலே உங்களால் இனி கீழே விட முடியாது, நான் பிடிச்சிக்குவேங்கிற மாதிரி உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றிட்டு வந்தாங்க. ஆனால் அதே நேரம் ஸ்தானத்தின் அடிப்படையில் யோக பாக்கியங்களை கொடுத்த ராகு கேதுக்கள் லக்ன ரீதியாக பார்க்கும் பொழுது அது நியூட்ரலானதாக வேலை செய்யணும். பழமொழியே இருக்கு இல்லையா, எவ்வளவுதான் எண்ணெயை பூசிட்டு உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டு அப்படிங்கிற மாதிரி இந்த ராகு கேதுக்கள் என்ன தான் நல்ல இடங்களை சஞ்சாரம் செய்துட்டு வந்தாலும் கை கொடுத்து காப்பாற்று வந்தாலும் அவ்வளவு பெரிய முன்னேற்றங்களை கொடுக்காமல் மேலே போவதற்கும் ஒரு தடையை கொடுத்துட்டு வந்தது. ஆக உங்களை மேற்கொண்டு கீழே விழுகாமல் காப்பாற்றுனதும் இந்த ராகு கேதுக்கள் தான். அதே நேரம் உங்களை மேற்கொண்டு வளரவிடாமல் தடுத்ததும் அந்த ராகு கேதுக்கள் தான். இது வரைக்கும் இப்படித்தான் வேலை செஞ்சாங்க. ஆனால் இனி உங்களுடைய லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல ராகு, 2ஆம் இடத்துல கேதுவும் அமர்ந்து வருது. பொதுவாக இந்த 2 8 ராகு கேதுக்கள் வர்றது அப்படிங்கிறது ஜோதிடத்தில் அவ்வளவு நல்ல விஷயங்கள்னு சொல்கிறதுக்கு இல்லை. இக்கரை கக்கரை பச்சைங்கிற சூழ்நிலை தான். எதுவும் புரியாத ஒரு குழப்ப நிலைகள் இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் சில விஷயங்களில் மட்டும்தான் மெயினாக கடகலக்னக்காரங்களுக்கு இனி குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு வித மந்தத்தனம் அப்படிங்கிறது இருக்கும். எதையோ பிடிச்சிருவோம், எதையோ சாதிச்சிருவோம், இது மட்டும் நான் நினச்ச மாதிரி நடந்துட்டால் இனி என் வாழ்க்கை லெவலே மாறிடும் அப்படிங்கிற கற்பனைக்குள்ளே உழல வைக்கும். குடும்பத்தை உயர வைக்க வேண்டும் என்று அயராது பாடுபட வைக்கும். ஆனால் அதற்காக தேவையில்லாத குறுக்கு வழிகளையும் குருட்டு வழிகளையும் போய் தேவையில்லாத சங்கடங்களை இழுத்துட்டு வரும். என்னதான் செஞ்சாலும் யாருக்கும் நம்ம மேலே நன்றியே இருக்கிறது இல்லைங்கிற சலிப்பை ஏற்படுத்தும். யாரும் பேச்சை கேட்க மாட்டாங்க. என்னதான் முத்து முத்தாக பேசினாலும் நல்லதை கருத்து கருத்தாக எடுத்து சொன்னாலும் காது கொடுத்து கேட்கறதுக்கு யாரும் தயாராக இருக்க போகிறதில்லை. பேசி பேசி தொண்டை வத்துனது தான் மிச்சங்கிற சங்கடத்தோட குடும்ப வாழ்க்கையில் கட்டுப்படாமலும் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஆக இந்த காலகட்டங்களில் குடும்ப விஷயங்கள் காரியங்கள்னு வரும்போது கடக லக்னக்காரங்க எல்லாத்துலேயுமே கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போய்க்கிறது நல்லது. காரணம், நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைச்சதுங்கிற கதை தான். பொதுவாக இந்த மாதிரியான காலகட்டங்களில் சூழ்நிலைகளில் உடன் இருப்பவங்களுடைய உதவி தேவைப்படுவதும் நல்லது தான். ஏன்னா 2, 8 ராகு கேதுக்கள் வரும்போது கண்மூடித்தனமான விஷயங்களில் கண்மூடித்தனமாக செயல்பட வைக்கும். சரி எது தவறு எதுன்னு புரியாது. அழகால் புரியாமல் தேவையில்லாத விஷயங்கள் ஈடுபட வைக்கும். அதனால் உடன் இருப்பவங்களோட ஒத்துழைப்பு இருக்கிறது இந்த காலகட்டங்களில் நல்லது தான். ஆகையினால கூட இருக்கிறவங்களை கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்கனால குடும்ப விஷயங்கள் காரியங்களை சிறப்பாக பார்த்துக்கலாம். அதே நேரம் இந்த ராகு கேதுக்கு கெடுக்கிற விஷயங்கள் மட்டுமல்ல, கொடுத்தாலும் கூரையை பிச்சுட்டு கொடுக்கக்கூடிய நிலைகளில் செயல்படுது. திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களுடைய இல்லம் தேடி வரும். நிறைய பேருக்கு இந்த ராகு கேதுக்களால் வெளிநாடு கனவுகள் நிறைவேறும். ரொம்ப வருடமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நாளைக்காவது வெளிநாட்டில் போய் கை நிறைய சம்பாதிக்கணும், எவ்வளவோ முயற்சி செஞ்சிட்டோம், எல்லாம் வீணாத்தான் போகுது, ஒன்றும் நடந்த பாடில்லை அப்படிங்கிற மன வருத்தங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் இப்போ இந்த ராகுக்கேது பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய வெளிநாடு கனவுகள் நனவாகும். எதிர்பார்த்த மாதிரி நிறைய பேருக்கு பெரிய இடங்களில் வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார நிலைகளில் முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கான மதிப்பு மரியாதை அங்கீகாரம் போன்ற விஷயங்கள் உயரக்கூடும். அது மட்டுமல்ல, அவங்க அவங்களுடைய வயது நிலைகளுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை நிலைகளுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு நிறைவேறாத ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் போன்ற விஷயங்கள் நல்ல முறையில் கைகூடி வரும். அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். முடிஞ்சால் அதை கப்புன்னு பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் எப்பவும் சொல்கிறது, இந்த ராகு கேதுக்கள் காட்டுமே தவிர ஊட்டாது. உங்களுக்கான வாய்ப்புகளை வாயில் வரைக்கும் கொண்டு வந்து கொடுக்குமே தவிர மேற்கொண்டு வேறு எதுவும் செய்ய போகிறது. ஆக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக்கங்க. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டோம்னா திரும்பவும் இப்படி ஒரு காலகட்டம் அமையிறது ரொம்பவும் கஷ்டம். ஆக கடக லக்னக்காரங்க நீ அடுத்து வரக்கூடிய 2 வருட காலத்தில் உங்களுக்கான வாய்ப்புகள் எந்த வகையிலையாவது உங்களை தேடி வருதான்னு கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்க. ஏன்னா கடக லக்னத்திற்கான திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளுக்கான காலகட்டம் இது. ஆக இந்த ராகு கேதுக்களுடைய நிலையானது குடும்பத்தில் சின்ன சின்ன மன சங்கடத்தையும் சுய வாழ்க்கையில் அசுரத்தனமான வளர்ச்சியும் கொடுக்க போகுது. அடுத்ததாக குரு. ஜோதிடத்தில் குரு கிரகாதிபத்திய வகையில் முழு சுபகிரகமாக கருதப்படும். பட் அதுவே லக்ன ரீதியாக பார்க்கும்பொழுது கடக லக்னத்திற்கு 6ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. ஆக கடக லக்னக்காரங்களுக்கு ஒரு சைடில் அசுபஸ்தானத்திற்கும் இன்னொரு சைடில் சுபஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க.
அப்படிப்பட்ட குரு இதுவரைக்கும் 11ஆம் இடத்துல சஞ்சரித்து வந்த நிலைகளில் இனி அடுத்த ஒரு வருட காலத்திற்கு 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. பொதுவாக 12ஆம் இடத்துல குரு அமர்றது சிறப்பு வாய்ந்த விஷயம்தான். 12ஆம் இடமானது மறைவுஸ்தானமாக இருந்தாலும் கூட லக்ன ரீதியாக மறைவுஸ்தானத்தில் மறைவுஸ்தானாதிபதி அமர்றது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த விஷயம். கடன் பிரச்சனைகள் குறையும், சேமிப்புகள் உயரும், பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படும், சொத்து சோகங்களில் நன்மைகள் உண்டாகும், வீடு நிலப்புலன்கள் வகையில் வசதி வாய்ப்புகள் ஏற்படும், வாகன விஷயங்களில் நன்மைகள் உண்டாகும், வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றம் ஏற்படும், பகை விலகும், உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்படும், ஆன்மீக பலம் ஏற்படும், சத்துவகுணம் மேலோங்கும், தான தர்ம காரியங்களால் புண்ணியத்தை சேர்க்கும், நிம்மதியான உறக்கம் கிடைக்கும், உடல் உபாதைகள் அகலும், மனதும் உடலும் தெம்பு ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வி வித்தைகளில் முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும், தேர்வுகளில் நல்ல தேர்ச்சி உண்டாகும், தொழில் வேலை உத்தியோகமாக இரண்டாம் பட்சமாக ஒரு சின்ன வருமானம் பார்க்கக்கூடிய விஷயங்களில் ஈடுபட வைக்கும், வீட்டுக்கு உபயோகமான ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ உபயோகிக்கும், குடும்ப உறவுகளுக்குள்ள ஒற்றுமை மேலோங்க வைக்கும், இல்லங்களில் சுப விசேஷங்கள் சுப காரியங்கள் போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தும். ஆக மொத்தம் கடகலக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பயிற்சிகளானது இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடங்களும் பிரச்சனைகளையும் குறைத்து வாழ்வின் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி இயல்பாகவும் இனிமையாகவும் செல்ல ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.